துன்பங்கள்ல மிகப்பெரிய துன்பம் எது தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னக்கும் சதஹ்ரிசூன அலல் இமாரா வசதகூன வசதகூன நதாமா யௌமல் கியாமா ஃபனிஅமல் முர்தியா வபிஸத்தில் ஃபாத்திமா லா ஹவுல லா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, நீங்க ஆட்சி பதவியை அடையணும் என்று பேராசைப்படுகிறீர்கள். எனக்கு பொறுப்பு கிடைக்கணும், நானும் சொசைட்டியில வரணும், நானும் இந்த இடத்துக்கு வரணும், நானும் இருக்கிறேன் என்று பேர் கிடைக்கணும் என்று நீங்க ஆசைப்படுறீங்க. வசதகூன நதாமா யௌமல் கியாமா, ஆனால் நாளை மறுமை நாள்ல அதற்காக நீங்க வருத்தப்படுவீங்க. ஏடா நான் சுமந்தேன், ஏடா நான் எடுத்துக்கொண்டேன் என்று வருத்தப்படுவீங்க. ஃபனிஅமல் முர்திஆ வபிஸத்தில் ஃபாத்திமா. பாலூட்டுபவை தருகின்ற சுகங்கள்ல, பாலூட்டுறது ஒரு குழந்தை பால் குடிக்கிறது இல்லையா, பாலூட்டுபவை தருகின்ற சுகங்களிலே பதவிப்பால் தான் மிக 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 இன்பமானது. பாலை மறக்கடிக்க வைக்கின்ற துன்பத்திலே மிகப்பெரிய துன்பம் பதவிப்பாலை மறப்பதுதான், மறக்கடிப்பதுதான் மிக மோசமான கஷ்டமானது என்று அருமைத்துவ சொன்ன செய்தி புகாரிலே ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஹதீஸா பதிவு செய்யப்படுது.